தள்ளி வாங்க, தள்ளி வாங்க.
நாராயணா,
கோவிந்தா, இப்பேற்பட்ட நாராயணா.
ஐயா.
நாமத்தை பார்ப்பதற்கு இப்பேற்பட்ட கொடுத்து வச்சிருக்கின்றேன். இப்போது எனக்கு இந்த பிறவி வேண்டாம். எனக்கு நான்காம் பதவி கொடுத்தால் போதும் நாராயணா.
சாலோப, சாரீப, சாமீப, சாயுச்சியம் சொல்லக்கூடிய நான்காம் பதவி.
ஆமா. நான்காம் பதவி மட்டும் கொடு.
பாபா, கர்ணாபிஷேகா, நான்காம் பிறவி, நான்காம் பதவி இந்த பிறவியிலே உனக்கு கிடையாது.
ஏன்?
ஏனென்றால் நீ 38 தானங்களிலே முதன்மையான தானமாகிய அன்னதானம் செய்யவில்லையப்பா.
இப்ப அதனால என்ன செய்ய வேண்டும்?
அண்ணால் வேண்டி அடுத்த ஜென்மம் எடுப்பாய்.
அடுத்த பிறவியில? நாராயணா, அடுத்த பிறவியில நான் சிறுத்தொண்ட பக்தனாகவும், என் மனைவியாக இருக்கக்கூடிய பொன்னுருகி வெங்காட்டு நங்கையாகவும், என் மகனாக இருக்கக்கூடிய விஸ்வேகேது வீரனாக பிறந்து, திருத்தாண்டவர்ல பிறந்து 1000 பேருக்கு அன்னதானம் செய்து வருகிறேன்.
அப்பொழுது உனக்கு மோட்சம் கிடைக்கும். அதோடல்ல, இன்று நான் கொடுத்த உனக்கு மட்டுமே மோட்சம். அப்பொழுது பக்தனாகி பரம என்றால் அந்த பெரிதே மோட்சம்.
இப்போ எனக்கு பாக்கியம் எல்லாம் கொடுப்பார். யாருக்கு மோட்சம்?
அதோ, இன்று இருக்கிற நாடகம், இந்த மோட்சம் உனக்கு கொடுக்க வேண்டிய மோட்சம்.
அந்த அம்மாவுக்கு சொல்லு.
அருண்குமார். அருண்குமார் அவர்கள் இந்த ஊரிலே வாழ்வாங்கு வாழ்ந்து அருண்குமார் என்ற அன்பருக்கு மோட்சம் கொடுக்க போகிறேன். உனக்கு அன்னவருக்கு உனக்கு சதுர்பூஜை காட்டி அன்னவருக்கு மோட்சம். அனைவரும் கோவிந்தா என்று கோஷமிடுங்கள்.
கோவிந்தா, கோவிந்தா,
கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா.
நாராயணா.
அப்பா, இதோ என் வாசலை விடுவாயாக.
நாராயணா, ஆறு பேர் சாபம் வந்து நாராயணா, முதல் சத்துருவு நீ, இரண்டாவது சத்துருவு என் தாயார் கூடிய குந்தாதேவி, மூன்றாவது சத்துருவு எந்த குரு பரசுராமர், பூமாதேவி, தேவேந்திரன். இந்த ஆறு பேர் சாபமும் காமதேனு என்று சொல்லக்கூடிய பசுவு. ஆமா. இந்த ஆறு பேர் சாபம் வந்து இந்த அமர்காலத்தில் எனக்கு நேர்ந்து விட்டது. வீடியோ கேமரா கட் பண்ணி இதெல்லாம் பூரா கசம் தனியாக போயிட்டே இருக்குது.
ஆ, ஆ. சரி, சரி.
காரணம் நானே.
நீ
முதல் சத்துருவே நீதான்.
உண்மைதான். இந்த ஆறு சத்துருக்களுக்கும் காரணகர்த்தா நானே. இதோ, இதோ, அவர் மோட்சம் கிடைக்கும்.
ஆ
இப்பொழுது உன் வைகுண்ட பதவிக்கு பிறகு பாத சேவை பெறுவாயா?
ஆ அப்படியே நான்
மாதவா, அதோ என்ன அர்ஜுனனால் கொல்ல முடியாத பானம் அவன்.
ஆமாம்.
நீ வாலி, நீ ஏன் நான் அவனை கூப்பிட்டு இருக்கிறேன்? குந்தமாதேவி பைத்தியம்.
அப்படியே நீ வச்சு அப்படியே.
அதோ என்ன அஞ்சரீகம் என்று சொல்லக்கூடிய பானம்.
ஆமா.
என்னது? அஞ்சரீகம். அஞ்சரீகம் என்று சொல்லக்கூடிய பானத்தை தேடி தருமனிடம், அந்த கர்ணனிடம் அவன் செய்த தருமத்தை தானமாக பெற்று உயிரானது பிரிந்து விட்டது.
தேவி
அவனுக்கு சதுர்புஜ காட்சி கொடுத்து விட்டேன். இப்போது நம்ம இப்படியே விடலாமா?
விடக்கூடாது.
அதனால் சென்று அது என் தேவியாகிய பொன்மாலாவிடமும் என் அத்தாயா குந்தாதேவியிடமும் சென்று
அம்மா அத்தை கிட்ட சொல்லணுங்க.
சேர்த்து
ஓ அத்தா பாத்தா யூ யூ ஆமே.
ஆ ஆ ஆ பெட்டியாடு பெட்டியாடு.
அத்தா, வாங்க, என்ன தெரியுமா?
சூரசேனன்
சொகு சொல்ல குந்தா தேவி
சூரசேனன் சொகுசுள்ள
வந்து மேதினே ஏன்
அத்தா அத்தா,
கண்ணா கண்ணா
ஏ போற சந்தேஷ் போவாத.
எத்தனை பிள்ளைங்க இந்த தம்ம தம்ம தம்ம
ஆன் பண்ணிட்டேன் இப்போ. போவாத போவாத.
எத்தனை பிள்ளைங்க இந்த
கண்ணா, எனக்கு ஐந்து ஐவராஜா.
ஓ, ஐவராஜகள் உங்களுங்களா?
ஆமாடா.
உன் திருட்டு புத்தி போகுதா பத்தியா?
என்னடா கண்ணா சொல்ற?
சின்ன வயது ஒரு குழந்தை பிறந்தது இல்லையா?
வார வழியில போற சொன்னா கஷ்டமா போகுது.
கண்ணா என்னடா தெரிவிக்கிறாய்?
ஆமாங்க அத்தா, அந்த அதற்கு கர்ணன் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார்கள் அல்லவா?
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
அந்த பிள்ளையும் உன்னுடைய அடுத்த பிள்ளையாகிய அர்ஜுனனும் இருவரும் போரிட்டார்கள்.
ஆ ஆ
அப்படி போரிடும் பொழுது அர்ஜுனன் கணைப்பட்டு கர்ணன் மாண்டு விட்டான்.
ஆ ஆ
ஐயோ மகனே கர்ணா போயிட்டேடா.
ஐயோ கண்ணா நாடி கண்ணா கர்ணா, அட கர்ணா, அட நான் பத்த மகனே, அட செல்லமே, கண்ணா, நான் பெத்த கர்ணா, அட செல்லமே, மாண்டு மாடிந்த ஆயாடா இந்த மகன்.
மாறிவேண்டா போயிட்டேடா.
நீ செத்து மாடிந்த ஆயாடா இந்த பொல்லாத சீமையிலே.
அத்தா,
என்னுடைய மகனாச்சு கர்ணா.
அம்மா பொன்னுரி அம்மா, குருசாத்திர பூமியில ஓட்டு ஓட்டமா ஓடி வரேன்.
சொல்லுங்க ஐயா, என்னவாயிற்று?
அங்க கர்ணனும் காந்திபுரம் போர்களை அமர்களை செய்து
பேசாதீங்க பேசாதீங்க.
ஆ ஆ ஐயோ,
உன்னுடைய கணவராகிய கர்ண மகாராஜ சேர்த்துட்டாருமா.
தண்ணி தாண்ட வேண்டியதுதானா?
ஓடு நானா
கேடுவா.
பொண்ணுத்தி ஓடினாரா குருஜத்தில் சென்று சுவாமி எங்கனால அட சித்தூர் வண்ணான புத்தூர் பாப்பால, அட சித்தூர் வண்ணான புத்தூர் பாப்பால, பொண்ணு கேட்ட வந்தாங்க உத்தமி என்னால, பொண்ணு கேட்ட வந்தாங்க உத்தமி என்னால, தாயி தகப்பான தகராறு பண்ணாங்க, பொண்ணை விட்டு பங்காளி ஒரு மந்து கல்லுக்காக ஒப்பந்தம் செய்தாங்க உத்தமி என்னால. என் கணவன் பேர சொன்ன இங்க காக்காத மரமாக்கும்,
டா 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 பேசாதீங்கடா டா. உங்க கூட தான் பெரிய கோட்டையா இருக்குது.
என் புருஷன் பேர சொன்ன இங்க பூக்காத மரமுக்கும். சுவாமி கண்ணால சுவாமி எனக்கு சம்பு இருக்குதுன்னு அட என் மாலையிட்ட என் தூரிய நான் குதிச்ச கிணத்துக்குள்ள.
ஏம்மா, கர்ணன் செத்துட்டான், பொன்னுரி அழுவுடா, தாலியா இருக்க போறான்.
இன்னைக்கு கோர ஒரு
உங்களால முடிஞ்சது ஏதோ ஒரு 5 10 போடுங்க.
அதுக்கு மாலையிட்ட கண்ணால இன்னைக்கு குதிச்ச பொண்ணு தெருவுலங்கம் பழமா.
அவனை எட்டு அடையாளம் பண்றான் அந்த கர்ணாட்டி.
சாமி இன்னைக்கு கோர இருக்குதுன்னு நான் குதிச்சேன் கிணத்துக்குள்ள என் மாலையிட்ட என் கண்ணால.
தம்பி எங்க?
இன்னைக்கு கோர ஒரு புறம் என் மாலையிட்ட முன்னால இன்னைக்கு குதிச்ச பொண்ணு தெருவுலங்கம் பழமா. சாமி அத்தி மரம் பழந்து என் மாலையிட்ட என் துறையே அத்தை வீடு மெத்த கட்டி, அத்தை வீடு மெத்த கட்டி, இன்னைக்கு அத்தை வீடு மெத்தையில என் மாலையிட்ட என் துறைய ரெண்டு கரும்பு வந்து தொங்குதன்னா.
காசு நிக்குது. நேற்று
கர்ணா
இன்னைக்கு அரும்பு பொருத்தம் இல்ல என் மாலையிட்ட கண்ணால இன்னைக்கு என் அத்தை மாம சொந்தம் இல்ல. மாங்கா மரம் பொழந்து என் மாலையிட்ட என் துறையே என் மாமை வீடு மெத்த கட்டி, மாமை வீடு மெத்த கட்டி.
மூஞ்சி அடிச்சு கொஞ்சம் வாய முடியலாம் போல.
இன்னைக்கு மாமை விட்ட மெத்தையில என் மாலையிட்டு தொறைய ரெண்டு மாலை வந்து தொங்குதன்னோ. இன்னைக்கு மாலை பொருத்தம் இல்ல என்ன சுவாமி என் மாலையிட்டு என் துறைய இன்னைக்கு என் மாமா மாமா சொந்தம் இல்ல.
கர்ணா, நான் பெத்த செல்லமே.
கர்ணா, அண்டு மல்லி செண்டு மல்லி இந்த அங்கத்தில பூத்த மல்லி, இந்த அங்கத்தில பூத்தது ஒரு ஆத்துல பூத்திருந்தா இன்னைக்கு அள்ளி பெரிப்பாங்க, அம்மனுக்கு சொல்லுவாங்க.
நான் என்னடா?
கர்ணா, நான் குண்டு மல்லி கொடுக்கு மல்லி, இந்த கும்பியில பூத்த மல்லி, இந்த கும்பியில பூத்தது ஒரு குளத்துல பூத்திருந்தா இன்னைக்கு குறுக்குல பெரிப்பாங்க, உனக்கு குறி பூத்த
கறிக்கு வச்ச வேண்டியதுதான். வாங்குறீங்க.
ஆ ஆ, கரி கரி.
தம்பி அர்ஜுனா, தம்பி அர்ஜுனா,
கர்ணா.
எனக்கு வாச்சி எதற்கு, வாச்சி வளையில் எதற்கு? எனக்கு வாச்சி எதற்கு, வாச்சி வளையல் எதற்கு? என் வாழ்க்கையே போன பின்பு எல்லாம் எதற்கு? என் வாழ்க்கையே போன பின்பு எல்லாம் எதற்கு?
ஏய், எல்லாம் என்ன கஷ்டம் பண்றீங்க?
கர்ணா,
எனக்கு பூவு எதற்கு, பூவு பொட்டு எதற்கு?
வாரி
எனக்கு பூவு எதற்கு, பூவு பொட்டு எதற்கு? என் முன்னையவர் போன பின்பு எல்லாம் எதற்கு? என் முன்னையவர் போன பின்பு எல்லாம் எதற்கு? எனக்கு தோடு எதற்கு, தோடு தொங்கட்டாதற்கு? தோடு எதற்கு, தோடு தொங்கட்டா எதற்கு? என் புருஷன் அவர் போன பின்பு எல்லாம் எதற்கு? என் புருஷன் அவர் போன பின்பு எல்லாம் எதற்கு? எல்லாம் எதற்கு?
கர்ணா, வாரி கொடுத்த வள்ளலாச்ச கர்ணா, இந்த குந்தி வகுத்துல மிந்தி பிறந்த கர்ணா, என்னை மடி மீது சாத்தி குருச்சேத்திர பூமியில் அழுவு என்று சொன்னாயே கர்ணா, இன்னைக்கு யாருக்கு நடந்தாலும் அவர்தான் என்று நினைத்தேன்.
என்ன தருமபுரி வாங்குற போட்டு
தம்பி அர்ஜுனா,
பாவியாக கர்ணம் ஆழ்வாட்டு அண்ணா
அர்ஜுனா, வாடா. குருச்சாத்திர பூமியில மடித்து கிடக்கிறவன், மடித்து கிடக்கிறவன், குருச்சாத்திர பூமியில செத்து கிடக்கிறவன் எதிரியாகிய கர்ணன்.
கர்ணா. எதிராகிய கர்ணன் ஆமா,
நம்முடைய தாயாக குந்தாதேவி அவனை மடி மேல வச்சு அழுகுறாங்க.
ஆமா, தெரியவில்லை மகனே தர்மா,
யாது காரணம்னு கேட்கணும். அம்மா குந்தாதேவி, செத்துக்கிறவன் எங்களுக்கு எதிரி. அவனை ஏன் மடி மேல வச்சு அழுகுற?
எதிரி இல்லையா தர்மா?
ஐவராஜாக்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே அந்த துர்வாச முனிவர் கொடுத்த மந்திரத்தினால் நான் திருப்புள்ளத்தனமாக தெரியாத தனமாக அந்த மந்திரத்தை உச்சரித்து சூரிய பகவானுடைய உங்களுடைய அம்சத்தை போல் என்னை முதல் முதலாக பெற்றெடுத்து.
அவன் எங்க கர்ண மகாராஜா எங்களுக்கு அண்ணனா?
அண்ணன்டா.
அடி சட்டாடி, அடி துரோகி, அடி தேவடியா. நாடாண்ட வரும், நாடாண்ட வரும் குந்தி மக்களே, நாடாண்ட வரும் குந்தி மக்களே, அப்படி இருந்துக்குது. ஆனா அந்த உண்மையை சொல்லாத விட்டு பாரு. எங்க அண்ணன் தான் அங்க தேசத்தை ஆள்றார். என் தாய் வயிற்றுல பிறந்தவர் தான் அங்க தேசம் ஆள்றார். நாங்க காட்டுல இருந்திருப்போம். துரியோதன கிட்ட நாங்க பாகம் கேட்டிருக்க மாட்டோம், சண்டை வச்சிருக்க மாட்டோம்.
இந்த சண்டை நடந்திருக்காது.
நாடாண்டவரும் பாட்டு மக்கள் குந்தி மக்களே, நாடாண்டவர் குந்தி மக்களே என்று சரித்திரத்தை நாங்க காட்டியிருப்போம். ஆனா படுபாவி இப்படி மறைத்து விட்டாயே. இப்படி இந்த உண்மையை இனி ஒரு காலம் எந்த ஒரு பெண்ணாக பிறந்தாலும் அவளுக்கு தெரிஞ்ச சமாச்சாரம் அடாத மழை விடாத பெய்ஞ்சாலும் ஒரு முறத்தை கவுத்துன்னு போய் கூட இன்னொருத்தர்கிட்ட சொல்லிட்டு இது தர்மபுத்திர விட்ட சாபம்.
எந்த பெண்மணிக்கும் பெய்தாலும். ஆமா. பொம்பளைங்க மனசுல இருக்கக்கூடாது, ரகசியம் இருக்கக்கூடாது.
அண்ணா, கொஞ்சம் இருமா, கொஞ்சம் இருமாமா, கொஞ்சம் இருமா, கொஞ்சம் இருமா.
மாமா, ஏன் அவசரப்படுற?
இறந்து கிடக்கிறவர் யார் தெரியுமா?
யாரு?
நம்ம கூட பிறந்த அண்ணன்.
பெரிய அண்ணன்.
ஆமா. அதனால இன்னைக்கு தாலி அறுக்க போறவர் யார் தெரியுமா?
நம்முடைய
அண்ணியாகிய மதனியாகிய பொன்னிருக்க.
ஆமா.
அவளுக்கு நம்ம விடக்கூடாது.
நமக்கு செய்ய வேண்டிய கோயந்தங்கோடி.
அவளுக்கு செய்ய வேண்டிய அதான் கோயந்தங்கோடி. மைத்துனமா செய்யக்கூடிய கோயந்தங்கோடி.
ஆமா, நல்ல முறையில அண்ணனை வணக்கம் செய்யணும். கோயந்தங்கோடி போட்டு செய்து
கோயந்தங்கோடி போட்டு இந்த அங்க தேசத்தை நம்முடைய பிள்ளையாகிய
விஸ்வகேதனுக்கு பட்டம் சூட்ட வேண்டும்.
அதனால சுவாமி கொடையட்டா ஓடு, கொடையட்டா. சரியானா என்ன?
ஆ, ஆ, ஆ.
மாமா, என்ன ரொம்ப அர்ஜென்ட் படுற மாமா?
இரு, கொஞ்சம் கொஞ்சம் பொறு நீ.
நேசால என்ன துர்துன்னுக்கிற இந்த வயசுல?
பத்திரம் இருடா, கம்முனு
துர்துன்னுக்கிற நீ?
ஏன் எப்ப வரதுன்னு கேக்குறேன்.
போடா, முடிக்கணும், போடா.
போடு.
இப்போ கலையரில் பண்ணி இல்லதா கேமரா.
யாருக்கோ ஒரு ஆள் போடு, நீ பேச அவுத்து போடு.
ஏய்,
மசாலா.
கர்ணன் சீர் வரிசை பெற்றால் பொன்னுருவி. அவர்ணமாக மாண்டான் கண்ணன் மாலை வரிசை பெற்றால் பொன்னுருவி.
உணர்வு.
அவர்ணமாக இந்த நாடகத்தை எங்கள் சிற்றறிவுக்கு ஏற்றவாறு நடத்தியிருக்கிறோம்.
ஆமா.
இதில் சொல் குற்றம், தாள குத்தம், மேல குத்தம், எங்க
ஆமா. காலக்குற்றம்.
ஏய்.
மேசல குத்தம் இருந்தாலும் நீங்கள் உங்கள் கிரகத்தில் ஒரு பிள்ளையாக இருந்து எங்களை பொறுத்துக் கொள்ளுமாறு இந்த சபையின் முன்பாக.
இரண்டு ஆடுற பேர்களும் பாடுற பேர்களும் யாவற்றமான பேர்கள் ஆட்டம் பார்த்த அனைவருக்கும் வீட்டில் இருந்து ரசித்த பேர்களுக்கும் அனைவருக்கும் சார்பாக இந்த அருள்குமார் அவர்கள் சாலோக சமீப சாய்த்து சொல்லக்கூடிய நான்காம் பதவியும் அது எம்பெருமான் அந்த வைகுந்த வாசியுடைய வைகுந்த பதவி கிடைக்க உங்களுடைய சார்பாக எல்லாரையும் ஆத்மா சாந்தி அடைய வேண்டுகிறேன்.
ஆஹா.
சுபேச்சயம்.